Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சுவையான sambhar sadham. மதிய சாப்பாட்டுக்கு இதை செய்து சாப்பிட்லாம். சுலபமாக செய்திடலாம். ரொம்ப டேஸ்டியாக நல்ல வாசனையாட்டு இருக்கும். இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். நான் ஒரு கப்பு புழுங்கல் அரிசி எடுத்து நல்லா கழுவி அரை மணிக்கு ஊற வச்சுருக்கேன். அதே போல் அதே கப்பில் அரை கப்பு துவரம்பருப்பு எடுத்து அதையும் 20 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா கழுவி நம்ம குக்கரில் மாற்றிடுவோம். அதே போல் நம்ம ஊற வச்ச பருப்பையும் போட்டுருவோம். இப்போ நான் 4 கப்பு தண்ணி விடுவேன். இந்த அரிசிக்கு 3 கப்பு தண்ணி நல்லா வேகும். பருப்புக்கு 1 கப்பு. இப்போ 4 கப்பு கூட 1 கப்பு தண்ணி விடணும். 5 கப்பு தண்ணி விடணும். நல்லா குழைய வேகணும் sambhar sadham. அதனால் கூட 1 கப்பு தண்ணி விடுவேன். 1 டீஸ்பூன் உப்பையும் போட்டு நல்லா கலந்து மூடி வச்சு ஒரு 4 விசில் வரட்டு இருக்கட்டு. இப்போ நம்ம ஒரு கடாயை அடுப்பில் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நம்ம காய்கறிகள், உங்களுக்கு என்ன காய்கறி இருக்கோ அதை போட்டுருங்க. கத்திரிக்காய், முருங்கைக்காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கொஞ்சமாக சின்ன வெங்காயம், ஒரு 10-15 சின்ன வெங்காயம் போட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும். அதை மூடி வச்சு 2 நிமிஷம் வதக்கி விட்டுருங்க. திறந்து பார்த்து இன்னும் கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுடலாம். இந்த எண்ணெயிலே பாதி அளவு வெந்துடணும். அப்படின்னா நம்மளுக்கு சீக்கிரமாக வெந்துடும். இப்போ நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊற வச்சுருங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சம் வதங்கியாச்சு. வதங்கின உடனே இதில் 2 தக்காளி போட்டு அதையும் வதக்கி விட்டுருங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருங்க. பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் கழித்து பாருங்கள், கொஞ்சம் தக்காளி நல்லா வெந்து வரட்டு. இப்போ மஞ்சள் தூள், மிளகாய் தூள் அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு. 1 டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த மசாலா எல்லாம் இந்த காய்கறியில் நல்லா சேர்ந்து வெந்து வரணும். பாருங்கள், இப்போ நம்ம புளி தண்ணியை விட்டுருவோம். புளி தண்ணியை விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விடுங்க. நிறைய தண்ணி விட வேண்டாம். நம்ம சாதத்துலேயும் தண்ணி இருக்கும், அதனால் நிறைய தண்ணி விட வேண்டாம். இப்போது தேவையான அளவு உப்பு, நான் கல் உப்பு தான் போட்டிருக்கேன். 1 டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம சாதத்துலேயும் உப்பு போட்டிருக்கோம், அதனால் இதில் பார்த்து போட்டுக்கிடுங்க. இப்போ மூடி வச்சு கொஞ்சம் நல்லா வேகட்டு. தண்ணி காணாதுன்னா கூட கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிடுங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருங்க.
வச்சு நல்லா வேகட்டு காய்கறி பாருங்கள். இனிமேல் இதில் 1.5 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. காய்கறி நல்லா வெந்த பிறகு தான் சாம்பார் பொடி போடணும். இப்போ நம்ம மூடி வச்சுருங்க. இனிமேல் நம்ம சாதத்தை பார்த்துருவோம். இங்கே நான் 4 விசில் போட்டு கொஞ்சம் 10-15 நிமிஷம் கழித்து தான் எடுத்திருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு நல்லா குழைய வந்திருக்கு. இப்படி தான் இருக்கணும் சாம்பார் சாதத்துக்கு. இப்போ நம்ம அந்த சாம்பாரில் விட்டுருவோம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. எல்லாம் ஒன்று போல் சேர்ந்து வர்றது அளவுக்கு நீங்கள் கலந்து விடுங்க. நம்ம காய்கறிகளை குக்கர்லேயும் வேக வைக்கலாம், தனியாட்டு சேர்த்தும் வேக வைக்கலாம். ஆனால் இது ஒரு சுவையாக இருக்கும். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு காரம் எல்லாம் பார்த்துருங்க. பாருங்கள், நான் இப்போ கொஞ்சம் உப்பு குறைவாக இருந்து உப்பையும் போட்டுக்கிட்டு கொஞ்சமாக வெல்லம் போட்டுருங்க. இந்த வெல்லம் போட்டால் சாம்பார் சாதத்துக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் போட்டுடுங்க கண்டிப்பாக. உங்களுக்கு பிடிக்கலைன்னா விட்டுருங்க, நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி கீரை, லாஸ்ட்டில் நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி கீரை போட்டு அதை கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம இதுக்கு தாளிப்பு கொடுத்துருவோம். முந்தி கொஞ்சமாக எண்ணெய் தான் விட்டுருந்தோம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பை போட்டு நம்ம வறுத்துருவோம். இது ஆப்ஷனல் தான். நல்லா வறுத்து எடுத்துருங்க. இனிமேல் இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு, ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம், ஒரு 5 சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 காஞ்ச மிளகாய், ஒரு பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வரணும், செவந்து வரணும். அப்படின்னா தான் நல்லா வாசனையாக இருக்கும் இந்த சாம்பார். இதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா செவந்து வர்றது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயப்பொடி, ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகாய் பொடி போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. மிளகாய் பொடி போடுறதுனால நல்லா கலரும் கொடுக்கும், நல்லா டேஸ்ட்டாட்டம் இருக்கும். நல்லா எண்ணெயில் வதங்கி நம்ம போடுறதுனால இதை நம்ம சாம்பாரில் விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இதுக்கு மேலே நம்ம முந்திரி பருப்பு அதையும் போட்டு நல்லா கிளறி விட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு நல்லா கிளறி விட்டு இறக்கி பரிமாறலாம். சூடாக சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.